நேர்கள் அனைவருக்கும் உலகச் செய்திகளின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. கடலுக்கு அடியில் ஆயிரத்தி முந்நூறு அடி ஆழம், அதாவது இருபத்தி ஏழு கிலோமீட்டர் நீள சாலை. உலகின் மிக ஆழமான சுரங்கப்பாதை இதுதான். இந்த சுரங்கப்பாதை கடல் மட்டத்திலிருந்து நானூறு மீட்டர் ஆழத்தில் அமையவுள்ளது. இதை எளிதாக புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் ஒரு நூற்றி முப்பது மாடி கட்டிடத்தின் உயரத்தை தலைகீழாக கணக்கிடுங்கள். அந்த பாதாளத்தில் நீங்கள் காரில் பயணிப்பீர்கள். கடல் மட்டத்திலிருந்து நானூறு மீட்டர் ஆழம், அதாவது இருபத்தி ஏழு கிலோமீட்டர் நீளம், ஆழ்கடலுக்கு அடியில் பிரமாண்ட சாலை. கற்பனை செய்து பார்க்கவே மலைப்பாக இருக்கிறதா? ஆனால் நோர்வே நாடு இதனை நிஜமாக்கி கொண்டிருக்கிறது. அதுதான் உலகிலேயே மிக நீளமான மற்றும் ஆழமான சாலை சுரங்கப்பாதையான ரோக்ஃபாஸ்ட் சப்சி டன்னல் என்ற திட்டத்தின் அடிப்படையில் இந்த சுரங்கப்பாதை கடல் மட்டத்திலிருந்து நானூறு மீட்டர் ஆழத்தில் அமையவுள்ளது. இதை எளிதாக புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் ஒரு நூற்றி முப்பது மாடி கட்டிடத்தின் உயரத்தை தலைகீழாக கணக்கிட்டால் புரியும். தற்போது நோர்வேயின் மேற்கு பகுதியில் உள்ள ஹெல்லஸ்போ மற்றும் புக்னேஸ் தீவுகளுக்கு இடையே செல்வது அத்தனை எளிதல்ல. மக்கள் படகுகளை மட்டுமே நம்பியுள்ளனர். இதற்கு நாற்பது நிமிடங்கள் முதல் ஒரு மணி நேரம் வரை ஆகிறது. மோசமான வானிலை நிலவினால் பயணம் ரத்தாகிவிடும். ரோக்ஃபாஸ்ட் வந்த பிறகு படகுகளுக்காக காத்திருக்க தேவையில்லை. வெறும் பதினைந்து நிமிடங்களில் ஆழ்கடலுக்கு அடியில் சீறிப்பாயும் காரிலேயே இலக்கை அடைந்துவிடலாம். இவ்வளவு ஆழத்தில் சுரங்கப்பாதை அமைப்பது என்பது சாதாரண விஷயமல்ல. பொறியியலாளர்கள் எதிர்கொள்ளும் சவால்களும் உள்ளன. நானூறு மீட்டர் ஆழத்தில் நீரின் அழுத்தம் கற்பனை செய்ய முடியாத அளவு இருக்கும். அதை தாங்குவதற்காக அதீத வலிமை கொண்ட கொங்கிரீட், அதிநவீன நீர் புகாத தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. பல ஆயிரம் ஆண்டுகளாக உறுதியாக இருக்கும் கடினமான கடல் பாறைகளை துளையிட்டு வெடிவைத்து தகர்த்து இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தூரத்திற்கு வழி ஏற்படுத்துவது பெரும் சாகசமாகும். நீண்ட தூர பயணம் என்பதால் காற்றோட்டம் மற்றும் வெளிச்சத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளது. விபத்து காலங்களில் வெளியேற விபத்து காலங்களில் வெளியேறுவதற்கும் மிகவும் அமைவான இடங்களை அமைத்து இந்த சுரங்கப்பாதை அமைந்து காணப்படுகின்றது. இந்த பிரமாண்ட திட்டத்துக்காகவே நோர்வே அரசு பல ஆயிரம் கோடி ரூபாய்களை பில்லியன் குரோனர்கள் செலவிடுகிறது. முதலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முடியும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இதன் சிக்கலான கட்டுமான பணிகளால் திறப்பு தேதி சற்று தள்ளிப்போக வாய்ப்புள்ளது. ரோக்ஃபாஸ்ட் என்பது வெறும் சுரங்கப்பாதை மட்டுமல்ல, அது வருங்கால உலகின் போக்குவரத்து அதிசயம். இயற்கையின் சவால்களை அறிவியலால் வென்று நாடுகளையும் நகரங்களையும் மனிதன் எப்படி இணைக்கிறான் என்பதற்கு இதுவே ஆகச்சிறந்த உதாரணம்.